கார்த்திக் இந்த அளவுக்கு ஏன் கேவலமாக நடந்துக்கிட்டு இருக்கான், உண்மையிலேயே என்ன தான் பண்ணுறது? அதே மாதிரி இப்போது கார்த்திக்கை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ இவங்க பயப்படுறதுக்கான முக்கிய ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சலி தான். அதாவது அஞ்சலி அடுத்தடுத்த பிளான் வச்சிருக்கிறது எல்லாமே நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி, ரேவதி இவங்க எல்லாருக்குமே இப்போ தெரிய வரப்போகுது. அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அவள் ஒரு டிஷ்யூ பேப்பர் வந்து மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி போகிறான். அதாவது கையை வந்து பார்த்தீங்கன்னா தொடச்சிட்டு அடுத்ததான் அந்த டிஷ்யூ பேப்பரை தூக்கி போட்டுருவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கார்த்திக்கை உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அஞ்சலி உண்மையிலேயே கார்த்திகை லவ் பண்ணியிருக்கா அப்படின்னாலும் சரி, அதே மாதிரி உயிரே வச்சிருக்கா அப்படின்னாலும் சரி, சரி ஓகே அவங்க சொத்தை வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி விட்டுடலாம். ஆனால் அடுத்தடுத்து அஞ்சலியோட பிளானை கேட்கும்போது தான் உண்மையிலேயே எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஆகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் கார்த்திக்கிட்ட போயிட்டு இந்த ஒரு விஷயத்தை பற்றி அஞ்சலி இப்படி பண்ணுறாப்பா, உன்னை வந்து பார்த்தீங்கன்னா சொத்தை எல்லாத்தையுமே பிடுங்கிட்டு தூக்கி போட்டுருவா அப்படின்ற மாதிரி வந்து சொன்னால் கண்டிப்பாக கார்த்திக் கேட்கக்கூடிய ஒரு ஆளே கிடையாது. அதாவது கார்த்திக்கு இவ்வளோ மாறினதுக்கான முக்கிய ரீசன் யாரோ அவங்களையும் வந்து இப்போ கூட்டிகிட்டு வந்து இங்கே உட்கார வச்சு கடைசியில் கார்த்திக்கோட மனசை மாற்ற போகிறாங்க அப்படின்றது தான் இப்போது மிகப்பெரிய ஒரு உண்மையாக இருந்துகிட்டு இருக்கு. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா, கௌதம், ஜானகி, ரேவதி எல்லாருமே கோவிலில் உட்காந்து அடுத்து என்ன பண்ண போகிறோம், எங்கே போக போகிறோம், ஏன்னா தங்குறதுக்கு கூட இடம் இல்லை, சாப்பாட்டுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அஞ்சோ பத்தோ வச்சுருக்காங்க, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தீர்ந்துடுச்சுன்னா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. அதே மாதிரி கார்த்திக் அந்த சொத்து எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி விட்டாலுமே கூட அப்போ தான் இவங்க எல்லாருக்குமே ஒரு சில உண்மைகள் தெரிய வருது. அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கா, இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயணி கூட சேர்ந்து அஞ்சலி கார்த்திக் கிட்ட இருக்கிற சொத்து எல்லாத்தையுமே, சொத்து பேங்க் பேலன்ஸ் எல்லாத்தையுமே அவளோட பேருக்கு மாற்றிக்கிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கை அம்போன்னு வந்து பார்த்தீங்கன்னா விட போகிறா அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. இது உண்மையிலேயே மிகப்பெரிய அதிர்ச்சியான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இதை கண்டிப்பாக இவங்க யாருமே எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுக்குது. ஏன்னா அஞ்சலி இவ்வளோ பெரிய கேடு கெட்டவளாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணவங்க தான். பட் இருந்தாலுமே கூட தன்னோட பிள்ளையோட வாழ்க்கையை எப்படி காப்பாற்றுறது அப்படின்ற மாதிரி சொல்லி ஜானகிக்கும், அதே மாதிரி நம்ம தம்பியோட வாழ்க்கையை காப்பாற்றுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கௌதம்க்கும், தன்னோட புருஷனோட தம்பியை எப்படி காப்பாற்றுறது அப்படின்ற மாதிரி சொல்லி இலக்கியாவுக்கும் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பங்கு இருக்கிறதுனால அவங்க இதை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சுறாங்க. கௌதம் என்ன தான் பண்ணுறது கௌதம், இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இதுக்கு முன்னாடியே அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு நம்ம எவ்வளவோ முயற்சி பண்ணோம். ஆனால் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா பண்ண மிகப்பெரிய தப்புனால அவள் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டா. அதே மாதிரி பிரியாவை கொண்டு வந்து உட்கார வச்சு கடைசியில் அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்த்து வச்சது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு இலக்கியா அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா பேசும்போது தான் நம்ம இலக்கியா இருந்துட்டு கௌதம் இப்போ என்ன சொன்னீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரிப்பீட் பண்ண சொல்கிறாங்க. அதாவது நம்ம பிரியா பேச்சை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்த உடனே நம்ம இலக்கியாவுக்கு ஒரு மாஸ்டர் மைண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் யோசனை வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இந்த ஒரு பிளானை போட்டால் ஈஸியாக வேலை முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதாவது எந்த ஒரு பிரியாவை வச்சு அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கூட ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சோமோ அதே பிரியாவை வச்சு நம்ம ஏன் கார்த்திக்கிட்ட இருந்து அஞ்சலியை பிரிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது அப்படியே மூணு பேருக்குமே பயங்கர குழப்பமா இருக்குது. கௌதம் ஒரு பக்கம் முழிக்கிறாங்க, ரேவதி ஒரு பக்கம் முழிக்கிறாங்க, அடுத்ததாக ஜானகி ஒரு பக்கம் முழிக்கிறாங்க. என்ன இலக்கியா பேசிக்கிட்டு இருக்க நீ? ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் பிரியா மேலே பயங்கரமான கோவத்தில் இருந்துட்டு இருப்பான். அதாவது நம்ம எல்லாருமே சொல்லி அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாவை வந்து ஏற்பாடு பண்ணி லவ் பண்ணுற மாதிரி நடிக்க வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இது எல்லாமே சாத்தியமாகும், எப்படி கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா அடித்து துரத்துவான் அப்படின்ற மாதிரி நீ சொல்கிற, நீ சொல்கிறது எதுவுமே நடக்காது இலக்கியா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது கௌதம் நம்ம சொல்கிறது எல்லாமே நடக்கும், கண்டிப்பாக நடந்தே ஆகணும். ஏன்னா அஞ்சலியோட பிளான் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஃபாஸ்ட்டாக இருக்குது அப்படின்றது எல்லாமே நமக்கு நல்லாவே தெரியும். கார்த்திக்கோட மனசை மாற்றணும் அப்படின்றதுக்காகவும் அஞ்சலியோட சுயரூபத்தை கார்த்திக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காகவும் நம்ம இவ்வளோ பெரிய ரிஸ்க்கை எடுத்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது கௌதம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதாவது என்ன பிளான் அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது முதல்ல பிரியா பிரியாவோட அண்ணனுக்கு கால் பண்ணி மறுபடியும் பிரியா வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கிறதுக்கு ஆட்கள் தேவை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில் தான் பிரியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிளான் எல்லாத்தையுமே நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. பிரியா இதுதான் பிளானு, அஞ்சலி திருந்துட்டா திருந்திட்டா அப்படின்ற மாதிரி சொல்லி தான் கார்த்திக்கோட மனசை மாற்றி எப்படியாச்சும் அஞ்சலியோட மனசை மாற்றி அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி பார்த்துச்சு. இனிமேல் எப்பவுமே கார்த்திக் மனசை மா அதாவது அஞ்சலி மனசு மாறவே மாட்டா அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறமா கார்த்திக் அஞ்சலி கூட இருக்கிறது சரியில்லை, அதே மாதிரி அஞ்சலி இப்படியெல்லாம் பிளான் போட்டு வச்சிருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இங்கே பாருங்கக்கா நான் வந்து இப்போ என்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க. கார்த்திகை லவ் பண்ண காலத்தில், அதாவது லவ் பண்ணுற மாதிரி நடித்த காலத்துலேயே கார்த்திகோட நல்ல மனசு இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் புரிஞ்சுக்கிட்டு உண்மையிலேயே அவரை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இலக்கியாவுக்கு இன்னும் வசதியாக போச்சு. ஏன்னா இந்த ஒரு வாய்ப்புக்காக தான் ஏங்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அஞ்சலி இந்த குடும்பத்துக்கு செட் ஆக மாட்டா, அவள் எவ்வளோ கேடு கெட்டவ, அவள் எப்போவுமே அவளோட மனசு மாறாது அப்படின்ற விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா இருந்துட்டு அப்போது இது இன்னும் சுலபமாயிடுச்சு. அதாவது அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க பிரியா கிட்ட, நான் சொல்கிற மாதிரி செய்யி, அதே மாதிரி கார்த்திகை உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு விருப்பமா அப்படின்ற மாதிரியும் கேட்குறாங்க. எனக்கு விருப்பம் தாங்க, ஆனால் அஞ்சலி அவங்களோட வாழ்க்கையில் இருக்காங்களே, எப்படி கார்த்திகோட மனசை மாற்றி நான் கல்யாணம் பண்ணிக்கிறது, அஞ்சலி இருக்காளே அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அஞ்சலி எல்லாம் இனிமேல் கார்த்திகோட வாழ்க்கையில் இருந்தால் எல்லாரோட வாழ்க்கையும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் ஆகிடும், இந்த குடும்பம் நிம்மதி இல்லாமல் இருக்கிறதே அஞ்சலியால் மட்டுமே தான், அதை நீ தெளிவாக புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கார்த்திக்கு இப்போ ஃபோன் பண்ணி நீ வந்து இப்போ என்ன இந்த மாதிரி தனியாக மீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லு. அவன் கோவத்தில் தான் பேசுவான், பட் இருந்தாலும் நீ தனியாக மீட் பண்ணி பேசுகிற மாதிரி பேசணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அடுத்ததாக பிரியாவும் வந்து இப்போ என்ன இந்த காலை கட் பண்ணிவிட்டு அடுத்ததாக கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. அதாவது பிரியாவோட நம்பர் என்ன அப்படின்றது கார்த்திக்கு நல்லாவே தெரியும். கார்த்திக் அந்த நம்பரை பார்த்துட்டு அதை நம்ம அஞ்சலி கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி மறைச்சாலே போதும், அவர் உண்மையிலேயே வந்து இப்போ என்ன அடுத்தடுத்த விஷயங்களுக்கு தயாராகிட்டாரு அப்படின்றத எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அப்படி தான் வந்து இப்போ என்ன இப்போ பிரியா இருந்துட்டு கார்த்திகோட நம்பருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் செஞ்சது மிகப்பெரிய தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களை இப்போ பார்க்கணும், நான் உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ பிரியா வந்து இப்போ என்ன அவங்கள தனியாக கூப்பிடுறாங்க. ஏன்னா இப்போ நம்ம இலக்கியா வந்து இருக்கிற ஒன் அண்ட் ஒன்லி ஆப்ஷன் அவங்க தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்கள வச்சு தான் அஞ்சலியாக இவங்க கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. இப்போ அஞ்சலியை பிரித்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ரெண்டுத்துக்கும் வந்து இப்போ என்ன சேர்க்கறது பிரிக்கிறது இது மட்டும் தான் மாறுதே தவிர வேறு எதுவுமே சேஞ்ச் ஆகலை. இப்போது நம்ம கார்த்திகை தனியாக கூப்பிட்டு பேசணும் அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது முதல்ல கார்த்திக் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. கடைசியாக வந்து இப்போ என்ன இல்லை நீ வந்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது அந்த ஒரு டைமில் வந்து இப்போ என்ன கார்த்திக் வந்துட்டு சரி ஓகே நான் வரேன், நான் வந்து இப்போ என்ன வந்து பேசிட்டு வந்துடுவேன், அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன என்கிட்ட எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போது கார்த்திகை தனியாக கூப்பிட்டதுக்கப்புறமா கார்த்திக்கிட்ட எப்படிலாம் பேச முடியுமோ அப்படிலாம் பேச ஆரம்பிச்சுறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க கார்த்திக், உங்கள் அண்ணன் சொன்னாரே அப்படின்றதுக்காக தான் நான் இவ்வளோ பெரிய விஷயங்களை செஞ்சேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் அண்ணன்லாம் வந்து இப்போ என்ன இவ்வளோ கெட்டவராக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் இல்லாமல் உங்களை நான் லவ் பண்ண அந்த ஒரு காலத்தில், அதாவது லவ் பண்ணுற மாதிரி நடித்த அந்த காலத்தில் நான் உங்களை உண்மையாகவே லவ் பண்ணிட்டேன், உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கார்த்திக் அப்படி இப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொல்லி இப்போ கார்த்திகோட மனசை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம கார்த்திக் பிரியாவை லவ் பண்ணிட்டு இருக்கும்போது பிரியாவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆசைப்பட்டார். அப்படி இருக்கும்போது இப்போது அதுக்கான ஒரு சான்ஸ் வந்து இப்போ என்ன இருக்குது. ஏன்னா அஞ்சலி நல்லவ கிடையாது, அவள் திருந்தவும் மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தெரிஞ்சு போச்சு. அதனால் பிரியாவை வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் கார்த்திகோட ஒன்று சேர்த்து வைக்கிறது உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி கார்த்திக் இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறுறது மட்டும் இல்லாமல் இப்போ தான் அஞ்சலியோட சுயரூபத்தை எல்லாத்தையுமே நம்ம பிரியா கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே கொண்டு வர போகிறாங்க. ஏன்னா கார்த்திக்கு யாராச்சும் எடுத்து சொல்கிறவங்க ஒருத்தன் வேணும். எடுத்து சொல்கிறதுக்கு எல்லாத்தையுமே நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அதை கேட்கறதுக்கு கார்த்திகோட காது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இல்லை. ஆனால் பிரியா சொல்கிறத கேட்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.